அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா அனு, நீ போயிட்டு ஆரத்தி கரைச்சி கொண்டு வா போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதோ போகிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அனு போகிறாங்க. போயிட்டு ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. நான் நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நிறைய திருஷ்டி எல்லாமே போகட்டும், இனிமேல் எல்லாமே நல்லதே நடக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அஞ்சலி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு ராகவ், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அபி மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை பார்க்கவே முடியாது. கடவுள் கொடுத்த வரம் உனக்கு. இனிமே அபியை கஷ்டப்படுத்தாத, எந்த காரணத்து கூட கோவப்படாத. நீ கோவப்பட்டால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்குன்னு பார்த்தியா? அதெல்லாம் எதுவுமே இனிமேல் பண்ணாத, அபியை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. அபி நீயும் ராகவை நல்லா பார்த்துக்கிறேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட சண்டையே போடாதீங்க, அது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி நீங்கள் உள்ளே போங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து. உள்ளே போனோடனே அபி யோசிக்கிறாங்க, நாம் ஒரு செகண்டு எவ்வளோ தப்பாக இவரை யோசிச்சிட்டோம், இவர் தப்பு பண்ணியிருப்பாரு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டோமே, ஆனால் அப்படி ஒரு விஷயம் இவர் பண்ணவே இல்லை, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோடு அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. போயிட்டு அந்த கிஃப்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா அதில் குருவி கூடு, அந்த ஜிமிக்கி எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவர் எந்த அளவுக்கு என்னை புரிஞ்சு வச்சுருந்தா இப்படி ஒரு கிஃப்ட்டு எல்லாமே வாங்கி எனக்கு அனுப்பியிருப்பார், அந்த அளவுக்கு இவர் என்னை விரும்பியிருக்கார் போல், நான் தான் அவரை புரிஞ்சிக்கவே இல்லை. மதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே தப்பு தப்பாக பண்ணிட்டேன், டிவோர்ஸ் வேறு அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த குருவி கூட்டை எடுத்து கையில் வச்சுட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. எவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.